Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cauliflower cutlet தான். காலிஃப்ளவரை பொரியல் இல்லை ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்ருப்போம். cutlet செஞ்சு பாருங்கள், சூப்பரான ஒரு breakfast கூட வயிறு நல்லா நிறைஞ்ச மாதிரி இருக்கும். காலிஃப்ளவரை இப்போ நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு எடுத்து ஆற வச்சுக்கிறேன். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கட்டர் இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு வாட்டி அடித்தாலே நல்லா நமக்கு அடிபட்டு வந்துடும். cutlet செஞ்சு சாப்பிடும்போது வயிறும் நமக்கு ஃபுல்லான மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்க நல்லா தோல்லாம் எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கிழங்க நல்லா மாவாக பசைஞ்சு விட்டுக்க போகிறோம். ஒரு துண்டு கிழங்கு கூட இல்லாமல் ஒன்று போல் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். காலிஃப்ளவரில் நிறையா சத்து இருக்குது, நம்ம உணவில் எடுத்துக்கலாம், சாலட்டில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ துருவன காலிஃப்ளவர் எல்லாம் இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா பூ பூவாக இருக்கும். கொஞ்சம் காரத்துக்காண்டி காலிஃப்ளவர் ரெண்டாவது துருவுறது முன்னுக்குட்டி ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். நீங்கள் மல்லி இலை இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் வெங்காயத்தாள் ஆட் பண்ணி விட்டுக்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து திரும்பியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நிறையவே குடிக்காது இந்த cutlet செய்கிறதுக்கு. சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாகவும் நமக்கு இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நம்ம கையை வச்சு மசிச்சு விட்டுக்கணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு சப்பாத்திக்கு நம்ம மாவு எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி உருளைக்கிழங்கோடு சேர்த்து நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். காலிஃப்ளவரும் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துடும். இது கூட கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறதுக்கு நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்க போகிறேன். அரிசி மாவு ஒரு கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவும் அதே அளவுக்கு கால் கப்புக்கு நான் எடுத்துக்கிறேன். மைதா மாவு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. மாவு எல்லாம் நல்லா சேர்ந்து வந்த பிறகு சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி வச்சுட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு கல்லை சூடு பண்ணிவிட்டு நல்லா கையில் நடு கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணி விட்டு போட்டு போட்டு எடுத்தால் போதும்.
இப்படி போட்டு உருண்டை பிடிச்சி தோசை தவால கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் விட்டுட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். நல்லா உள்ளே வேகிற வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்லேயே தான் வச்சுக்கணும். ரொம்ப ஹீட் பண்ணோன்னா மேல் பகுதி எல்லாமே கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். சூப்பரான ஒரு cauliflower cutlet ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நம்ம சாஸ் வச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம். breakfast டாக கூட ஆளுக்கு ஒரு மூணு cutlet சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாக ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. மேல் பகுதி எல்லாமே கொஞ்சம் கோல்டன் கலராக மாறி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.